ஓம் சாய்ராம். சாய்ராம், இந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னீங்கன்னா, பொதுவாக ஆடி மாதத்தில் வர கடைசி வாரம் வந்து நம்ம வரலட்சுமி நோன்பை கொண்டாடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வருஷம் வருஷம் நம்ம செய்கிறது தான். நம்ம நீங்கள் நம்மளோட நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், லக்ஷ்மிமா நம்மக்கிட்ட ஸ்டாச்சுவாகவே இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி நான் நிறைய லக்ஷ்மி விரதம் எப்படி இருக்கணும், லக்ஷ்மி பூஜை எப்படி செவ்வாய் வெளியில் பண்ணணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இது வந்து அதாவது வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு அம்மன் வந்து சொன்னது, லக்ஷ்மிமா வந்து சொன்னது என்னன்னா, சந்தனத்திலேயே எனக்கு என்னுடைய உருவம், என்னையும் நீ உருவாக்கு, பதியம் போடு அப்படின்னு சொல்லி என்னை நீ உருவாக்கி நீ வந்து இந்த முறை இந்த வருஷம் அந்த மாதிரி எனக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தென் நான் வந்து அதுக்கப்புறம் நான் அதை ஓகே நம்ம போடுறச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற போல் நான் விட்டுண்டேன். அப்புறம் நம்ம அம்மா லக்ஷ்மி அம்மா வந்து நம்ம செஞ்சோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாட்சாத் அப்படி தத்ரூபமாக இருக்கும் சாய்ராம். இந்த வீடியோ பாருங்களேன், உங்களுக்கு அந்த முகம், கண், விரல், அந்த உருவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சம் பொருந்தியதாக இருக்கும். நீங்கள் பாருங்கள் தெரியும். இதுக்கு பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது இந்த பூஜை. ஸோ ரொம்ப வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாயம்மா ரொம்ப நிறக்க நீங்கள் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம இதில் இருக்க பார்த்தீங்களா sweets, fruits, saree, blouse bit எல்லாமே ஒவ்வொரு தட்டுலேயும் வச்சு நம்ம கொடுப்போம். அதாவது ஒரு தட்டு, தென் தாம்பாள தட்டு மாதிரி ஒரு தட்டு, அதுக்கு மேலே சேரீ, அதுக்கு மேலே ப்ளவுஸு, 5 வகையான ஸ்வீட்ஸு, காரம் 2 வகையான காரங்கள், அந்த பழத்தில் எல்லாமே ஒவ்வொன்றும் வச்சு, ஸோ மாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம், வளையல், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு சுமங்கலி கையில் இது ஒரு அப்படியே ஒரு செட்டாக நம்ம ஒரு பஞ்சாக நம்ம எப்போவுமே கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த பூஜை பண்ணியிருக்கோம் பாருங்கள். அம்மனுடைய கண், அந்த முகம், அந்த வாய், அந்த விரல் நீங்கள் பாருங்கள் சாய்ராம், அவ்வளோ அழகாக, அவ்வளோ நேர்த்தியாக, அவ்வளோ தத்ரூபமாக கடவுள் உயிரோட்டமாக வந்து நான் உக்காந்துருக்கேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டு, வாங்க வாங்க என் முன்னாடி நில்லுங்க, நீங்கள் எனக்கு பூஜை பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் உங்களை பார்த்துன்னு இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்போது உங்களுக்கு நான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற விதமாக இது இருக்கும். ஏன்னா அந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க எல்லாமே என்கிட்ட சொன்ன விஷயம் அதுதான்.
சாயம்மா இது தத்ரூபமாக அந்த லக்ஷ்மிமாவே வந்து உக்காந்து எங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குது சொல்லுன்னு சொல்கிற மாதிரி எங்களுக்கு இருந்தது. ரொம்ப அழகாக நீங்கள் இந்த பூஜையை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்க்கும்பொழுது இதை பார்க்குற மக்கள், அதாவது திருமண தேவைக்காக திருமணம் ஆகாத பெண்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூஜையை இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டணும், என்ன உங்களுக்கு அதாவது திருமணத்துக்காக அல்லது தடைப்பட்டு இருக்கலாம், அல்லது உங்கள் மனசில் ஒரு விஷயம் நினச்சிட்டு எனக்கு திருமணத்தில் எனக்கு இவங்களே எனக்கு கிடைக்கணும்னு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் மனசில் திரும்ப நீங்கள் நினச்சிக்கோங்க. திரும்ப அகைன் இந்த வீடியோவை போடுங்க. போட்டுன்னு இந்த பூஜை நடக்கிறச்ச மனசில் இருக்கிறது நேரடியாக நீங்கள் பிரார்த்தனை வைக்கிற மாதிரி நீங்கள் வீடியோவை முன்னாடி நீங்கள் பிரார்த்தனை வைங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இதை நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் சாய்ராம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, இந்த மாதிரி இப்போ சொன்ன விஷயத்த உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு. தென் நான் இதை வீடியோ போட்டுறேன் பார்த்தீங்களா, ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு 15-20 நாளுக்கு அப்புறம் எனக்கு தொடர்ந்து கால்ஸ் வரும் சாய்ராம். என்னென்னா சாயமாக நீங்கள் இந்த மாதிரி அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருவாங்க. எனக்கு அனுப்பிச்சிட்டு சாயமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நான் பண்ணினேன், ஸோ எனக்கு இந்த விஷயம் கிடைச்சிது. ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருந்தா பல வருஷமாக கிடைக்கல, ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு நான் பிரார்த்தனை வச்சேன், எனக்கு இந்த பணம் அதுக்கப்புறம் கிடைச்சிது சாய்ராம் அப்படிம்பாங்க. ஸோ அதே தான் சாய்ராம் நான் இதுவும் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ ஒன்ஸ் பார்த்துருங்க. நீங்கள் திருமணம் ஆகலையா, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லையா, அல்லது வேலை வாய்ப்பு வேணுமா, அல்லது கடன் தொல்லையா, அல்லது வருமானம் வர்றது ஆனால் செலவாயிண்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க இந்த மாதிரி கடவுள் முன்னாடி பிரார்த்தனை வைக்கணும்னு. அகைன் இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் போட்டு அந்த வீடியோ ஓடுற அந்த நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை மனசார நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நடக்கும் சாய்ராம். இது வந்து எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க, சாயமா இந்த வீடியோ முன்னாடி நான் இப்படிலாம் பேசினேன், எனக்கு இது நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இதை பாருங்கள். இதோடைய கண்டினியூவாக அடுத்த வீடியோவில் கடவுள் ஆசீர்வாதம் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாரு, யார் யாருக்கெல்லாம் அதோடைய கடவுளுடைய பிரசாதம், கடவுளுடைய பரிசு யார் யாருக்கு போய் சேர்ந்தது அப்படிங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.